மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to the show Manjal Veyil Maalai. So வழக்கம் போல் நம்மளோட இந்த ஷோவில் நாலு செக்மெண்ட்ஸுமே சூப்பர்பான விஷயங்களோட உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனம் பார்த்துட்டு இருக்கோம், அதோட பெனிஃபிட்ஸும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன யோகாசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து துருட்ட ஆலாசனம். துருட்டனா ஸ்பீடாக ஸ்பீடாக பண்ணுற ஹாலாசனம். ஹாலாசனம்னா பிளக் போஸு, ஸ்பீடாக பண்ணக்கூடிய ஹாலாசனா. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்களில் பார்த்துடலாம். பயிற்சி ஒன்று, தண்டாசனால உட்காந்துக்கலாம். கைகள் இப்படி பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து காலை மடிச்சுக்கலாம். வஜ்ராசனால உட்காந்துருங்க. இப்போது கைகளை மேலே உயர்த்திட்டு அப்படியே கைகளை முன்னோக்கி இப்படி வச்சுருங்க. இதில் இருந்து பிட்டோ டக் பண்ணி நீஸ் அப்படியே தூக்கிட்டு உங்களோட பேக் அப்படியே பின்னாடி தள்ளுறோம். நல்லா பின்னாடி தள்ளுறோம். உங்களோட குதிக்கால் கீழே படுற வரைக்கும் வச்சுட்டு உங்கள் முட்டி மடங்காமல் அப்படியே நேராக அப்படி வைக்க போகிறோம். அப்போ தான் இந்த இடத்துல வந்து ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும் காலில். இது வந்து அதோ முக ஸ்வானாசனா. அப்படியே உடம்ப முன்னோக்கி இப்படி தள்ளிட்டோம்னா ஊர்துவ முக ஸ்வானாசனா. இங்கே தோள்பட்டையை வந்து நல்லா விரிக்கணும். உங்கள் கால்கள் வந்து கீழே படாமல் வைக்கணும். நம்ம எப்படி வந்து இப்போ இந்த புஜங்காசனம்லாம் பண்ணுவோமோ அது மாதிரி தான். ஆனால் வந்து கால் வந்து கீழே படாமல் வந்து வைக்கணும். இது வந்து ஊர்துவ முக ஸ்வானாசனா. இது அப்படியே வந்து ஒரு நாலு தடவை செஞ்சுக்கலாம். அதோமுக ஸ்வானாசனா, ஊர்துவ முக ஸ்வானாசனா. இந்த கை பொசிஷனை வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. அதே மாதிரி கால் பொசிஷனையும் நீங்கள் மாற்றக்கூடாது. இதில் வந்து குதிக்கால் கீழே இருக்கணும். ஊர்துவ முக ஸ்வானாசனா பண்ணும்போது குதிக்கால் மேலே இருக்கணும். ஊர்துவ முக ஸ்வானாசனா, அதோ முக ஸ்வானாசனா. இதுவே வந்து அப்படியே ப்ரீத்திங் மாதிரியே வச்சு பண்ணலாம். மூச்சோ மூச்சோட வச்சு செஞ்சிடலாம். மூச்சு உள்ளே இழுத்துக்கிட்டே ஊர்துவ முக ஸ்வானாசனா, மூச்சு வெளியில விட்டுட்டு அதோ முக ஸ்வானாசனா. இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம்.
ஊர்துவமுக ஸ்வானாசனா, அதோமுக ஸ்வானாசனா. அப்படியே காலை மடக்கி வஜ்ராசனாக்கு வந்துடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்ம இப்ப பண்ண போற ஆசனா துருட்ட ஆலாசனாக்கு இந்த பயிற்சி ஆசனம் வந்து ரொம்பவே இதாக இருக்கும், உபயோகமா இருக்கும். இப்போ வந்து அடுத்தது பயிற்சி ஆசனம் இரண்டு, அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கால்களை முன்னோக்கி நீட்டிக்கோங்க. தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து படுத்துக்கோங்க. படுத்துட்டு காலை ரெண்டு இப்படி மடக்கிக்கோங்க. கொஞ்சம் வந்து இடைவெளி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கையை வந்து இந்த குதிக்கால் கிட்ட தொடுற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. தோள்பட்டை, கழுத்து, தலை எல்லாமே வந்து இப்படி கீழே இருக்கணும். இப்போ நம்ம இடுப்பு பகுதியை மேல் நோக்கி தூக்கி தூக்கி கீழே வைக்க போறோம். அது ஒரு பத்து முறை அந்த மாதிரி செஞ்சிடலாம். இப் அப் டவுன் இந்த மாதிரி பண்ணலாம். இதுவும் வந்து இந்த மூச்சோட அப்படியே சேர்த்து செய்யலாம். மூச்சு உள்ளே இழுத்துக்கிட்டே இடுப்பை வந்து மேலே தூக்கணும். மூச்சை விடும் போது இடுப்பை வந்து கீழே வைக்கணும். Hip up down up down up down. உங்களால எவ்வளோ தூக்க முடியுமோ இடுப்பை நல்லா மேல் நோக்கி தூக்கணும். செய்யலாம். Up down up down up down. இன்னும் ஒரு முறை அப் டவுன். தளர்த்திக்கலாம். கால்களை நீட்டிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம ஆசனாக்கு போயிடலாம். இரண்டு பயிற்சி ஆசனம் முடிஞ்சிச்சு. துருட்ட ஆலாசனம். கொஞ்சம் மேட்டிலிருந்து கொஞ்சம் கீழே வந்து உட்காந்துக்கோங்க. இப்படி உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இந்த ஆசனா பண்ணும் போது கொஞ்சம் அப்படியே டைனமிக்கா பண்ணணும். டைனமிக்னா கொஞ்சம் அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா வந்து லிட்டில் ஃபோர்ஸ் வந்து நம்ம கொடுக்க போறோம். இப்படி கைகளை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த தொடைக்கு கீழே, தொடைக்கு கீழே அந்த முட்டிக்கு கீழே இந்த இடத்துல இப்படி கை கையை வச்சுக்கோங்க. இது வந்து துருட்ட ஆலாசனம். இது வந்து தொடர்ந்து அப்படியே வந்து ஒரு நாலு முறை அஞ்சு முறை செஞ்சுக்கலாம். கை இப்படி வச்சுக்கோங்க. இங்கே வச்சுதான் உங்களுக்கு வசதி இருந்தால் இப்படி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு நீங்கள் இடுப்பு பகுதியிலேயே வந்து கை வச்சுக்கலாம். செய்யலாம். அப்படியே கீழே வந்து நல்லா கைகள் இப்படி கீழே வைக்க வந்தால் வைங்க. அப்படி இல்லை இப்படி மேலே வைக்க வரதுனாலும் வைக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. கைகள் வந்து இது கீழே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி பிடிச்சிக்கோங்க. ஒரு இரண்டு முறை அப்படியே சேர்ந்து செஞ்சிடலாம்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது துருட்ட ஆலாசனம். இதுக்கு மாற்று ஆசனம் வந்து நம்ம செஞ்சிடலாம். மாற்று ஆசனம் வந்து மச்சி ஆசனம், அதாவது ஃபிஷ் போஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பண்ணிடலாம். நீங்கள் பத்மாசனா போட்டும் செய்யலாம், அப்படி பத்மாசனா போடாமையும் வந்து நீங்கள் செஞ்சிடலாம். நான் பத்மாசனா போட்டுட்டு செய்கிறேன். அப்படியே பின்னோக்கி அப்படி படுத்துருங்க. கையை வந்து இதுக்கு பின்னாடி வைக்கிறோம், இதுக்கு பின்னாடி வைக்கிறோம். அப்போ வந்து உங்கள் விரல்கள் கீழ் நோக்கி வந்து இப்படி வரும். அப்படியே உங்களோட உச்சந்தலையை கீழே வைக்கிறோம். வச்சுட்டு உங்கள் கால் பெரு விரலை கைகளை இந்த மூணு விரலை வச்சு பிடிக்க போகிறோம். உங்களோட உங்களோட செஸ்ட்டை நல்லா ஓப்பன் பண்ணிட்டு இந்த எல்போவை வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. அப்படியே ஒரு பக்கமாக எழுந்து வந்து உட்காந்துடலாம். எப்பயுமே எழுந்துக்கும் போது ஒரு இடது பக்கம், அப்படி இல்லைன்னா வலது பக்கம் திரும்பி நம்ம எழுந்துக்கலாம். இது துருட்ட ஆலாசனம். துருட்ட ஹாலாசனா அதோட வந்து பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்தோம். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டுமே இதில் வந்து இப்போ எப்படி டூ இன் ஒன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அது மாதிரியே வந்து ஹாலாசனாவும் வந்துடும், பச்சி மோட்டாசனாவும் வந்துடும். ஃபார்வர்ட் பெண்ட், ரெண்டு காலுமே முன்னாடி நீட்டிட்டு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஆசனமும் வந்துடும் உங்களுக்கு. அது இதில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணணும். ஒரு ஜர்க் கொடுத்துட்டு அப்படி நல்லா ஸ்பீடாக இப்படி போயிட்டு இப்படி வந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அந்த ஃபார்வர்ட் பெண்ட் நல்லா வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சில பேர் வந்து ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு பெல்லி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பண்ணுறதுக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா ஸ்பைன் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து இது ஆகலை, பொசிஷன் ஆகலை, ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து உங்களுக்கு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ண முடியல. சில பேர் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பெண்டே பண்ண முடியாது. இப்படி ஸ்பைன் நல்லா அப்படி வளைஞ்சிருக்கும். ஸோ வந்து வயிறு அழுந்தும் போது என்ன ஆகும், அப்டமன் ஆர்கன்ஸ்லாம் வந்து நல்லா மசாஜ் ஆகும். மசாஜ் ஆக ஆக வந்து உங்களுக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது. நிறைய பேர் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் இருக்குது, அதாவது மலச்சிக்கல். அவங்களுக்கு இது பண்ணும்போது வந்து நல்ல உபயோகமாக இருக்கும். காலுக்கும் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும், ஸ்பைனுக்கும் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் அப்படின்னே சொல்லலாம். உலகம் ஃபுல்லாக இந்த லாங்குவேஜ் தான் வந்து அதிகமாக பேசப்படுற ஒரு லாங்குவேஜாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த லாங்குவேஜை எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
English பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து டென்சஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ப்ரெசன்ட் டென்ஸை பர்டிகுலராக பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ப்ரெசன்ட் டென்ஸை எப்படி யூஸ் பண்ணுறது, அதோட கூட அடிஷ்னலாக ஒரு சில வார்த்தைகளை ஆட் பண்ணி நம்ம எப்படி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சென்டென்சஸை எப்படி பேசுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். My mother, என் தாயார், என் தாய் எங்களுக்காக வாழ்கிறாள் இல்லையா? என் தாய் my mother எங்களுக்காக வாழ்கிறாள். My mother lives, வாழ்கிறாள் அப்படிங்கிறதுக்கு லிவ்ஸ். ஓகே, எங்களுக்காக காத்திருக்கிறாள், அவள் காத்திருக்கிறாள், அவள் காத்திருக்கிறாள். First sentence, my mother lives for us, எங்களுக்காக, ஃபார் அஸ். அவள் காத்திருக்கிறாள், உனக்காக காத்திருக்கிறாள்னு வச்சுக்கோங்களேன். அவள் உனக்காக காத்திருக்கிறாள் இல்லையா? உனக்காகவே காத்துட்டு இருக்கா, உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு உனக்காகவே அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், காத்திருக்கிறாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவள் காத்திருக்கிறாள். இதை நீங்க ஈஸியா எழுதிடலாம். அவள் ஈஸியா நீங்க பேசிடலாம். ஷி காத்திருக்கிறதுக்கு என்ன? Wait. She waits. She waits. ஏன் சார் நீங்க எஸ் உடனே போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷீ வந்ததாலே உடனே நீங்க வெர்போட ஆட்டோமேட்டிக்கா நீங்க எஸ் சேர்த்திடணும். She waits, அவள் காத்திருக்கிறாள். யாருக்காக? உனக்காக. ரவி மோகன், ரவி மோகனுடன் படிக்கிறான். ரவி படிக்கிறான், அவ்வளவுதான். மோகனுடன் அப்படிங்கிறது நீங்க ஆட் பண்றீங்க. இதை எப்படி கரெக்டா நீங்க சென்டென்ஸா நீங்க இங்கிலீஷ்ல how will you frame a sentence in present tense? Present tense தான் இது. படிக்கிறான் அப்படிங்கிறது present tense. Frame பண்ணி வைக்கிறீங்களா? This is the task. Ravi மோகனுடன் படிக்கிறான். இது நீங்க எப்படி இங்கிலீஷ்ல பேசுவீங்க? கிளீனா எழுதுவீங்க, கரெக்டா எழுதுவீங்க, யோசனை பண்ணுவீங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேட்டிவாக இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இந்த உலகத்திலேயே வியக்கத்தக்க பல விஷயங்கள் இருக்கு. அதுலயும் இந்த நேச்சர் அப்படின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையை விட பெரிய அதிசயம் வேற என்னப்பா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். ஆனா அந்த இயற்கையிலையும் நிறைய அதிசயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் வரிசையா நம்ம பார்க்கலாம். சரி, முதல்ல நம்ம பார்த்தோம்னா இந்த உலகத்துல தண்ணி பஞ்சம் தண்ணி பஞ்சம்ன்றாங்களே, சரி உலகத்தை விடு, நம்ம நாட்டுல தண்ணி பஞ்சம் தண்ணி பஞ்சம்ன்றாங்களே என்ன பார்க்கத அப்படின்னு கேட்டா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய தண்ணி எதுவுமே ட்ரை ஆகிறதே கிடையாது, எதுவுமே வேஸ்ட் ஆகிறதே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சார் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, கடல் இருக்கக்கூடிய தண்ணி அப்படியே எவாப்ரேட் ஆகி மேலே போகுது, அதுக்கப்புறம் மழையா நமக்கு திரும்ப வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதே மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா தண்ணியுமே திரும்ப திரும்ப நமக்கு ரீசைக்கிள் ஆகிட்டே தான் இருக்கு. இந்த உலகத்திலேயே ரொம்ப டீப்பஸ்டான இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஒரு அடி, அதாவது ஏழு மைல் இருக்கக்கூடிய மரியானா ட்ரென்ச் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பசிபிக் ஓஷன்ல இருக்கக்கூடிய இந்த இடம் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப டீப்பஸ்ட் இடமா பார்க்கப்படுது. இந்த உலகத்திலேயே ரொம்ப நீளமான ரிவர் எது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது லாங்கஸ்ட் ரிவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ரிவர் நீல் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட பதினோரு கண்ட்ரீஸ்க்கு வாழ்வாதாரமா இருக்கு. இங்க இருந்தா தண்ணியை ஷேர் பண்ணி எடுத்துக்கிறாங்களாம். அப்போ இது பெரிய ரிவர் தானே. இந்த உலகத்திலேயே ஃப்ரெஷ் வாட்டர் லேக்கா ரொம்ப டீப்பஸ்டா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அது லேக் பைக்கல் தான் சொல்றாங்க. இது சைபேரியால இருக்கு. இதோடைய டீப் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு அடி டீப்பஸ்ட் தான் இருக்கக்கூடியது. எல்லாமே ஃப்ரெஷ் வாட்டர். ஸோ ஃப்ரெஷ் வாட்டர்ல ரொம்ப டீப்பஸ்ட் அப்படின்னா அது இந்த இடம் தான் சொல்றாங்க. எத்தனையோ ஃபால்ஸ் இருந்தாலும் எல்லாரும் பார்த்து வியக்கிற ஒரு இடம் அப்படின்னா அது நயகரா ஃபால்ஸ் தான். இந்த நயகரா ஃபால்ஸை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசினாலும் ஃப்ரீஸே ஆகாத ஒரு ஃப்ரீஸ்லெஸ் அப்படின்னு சொன்னோம்னா அது இந்த நயகரா ஃபால்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிரேட் வால் ஆஃப் சைனா அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எவ்வளோ பெருசு, அது ரொம்ப பெருசு சார் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் அந்த கிரேட் வால் ஆஃப் the சைனாவை நீங்கள் நடக்கணும் அப்படின்னா பதினெட்டு மாதம் ஆகுமா நீங்கள் அதை நடந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஃப்ரூட்ஸில் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஃப்ரூட் ரொம்ப பிடிக்குங்க. அதுலேயும் இந்த அன்னாச்சி பழம், பைனாப்பிள், அந்த பைனாப்பிள்கே அன்னாச்சி பழம் அப்படின்னு பேர் வச்சாங்கன்றது தெரியல.
ஆனால் ஒரு பைனாப்பிள் வளரணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு வருஷம் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அக்காசியா அப்படின்ற இந்த ட்ரீ மட்டுமே ட்ரீஸ்குள்ளே கம்யூனிகேட் பண்ணிக்குமா. எப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது தனியாக அதற்குன்னு ஒரு கேஸை ரிலீஸ் பண்ணி கம்யூனிகேட் பண்ணுமா. அந்த டாக்ஸின் ரிலீஸ் ஆகும்போதே நமக்கு ஒரு டேஞ்சர் வருது, உஷாராய்க்கா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு கம்யூனிகேட் பண்ணுற வகையில் இருக்குமா. அப்படி பார்த்தா பேசக்கூடிய ட்ரீ அப்படின்னு சொன்னால், அதாவது ட்ரீக்குள்ளேயே பேசக்கூடிய ட்ரீ அப்படின்னு சொன்னால் அது இந்த அக்காசியா ட்ரீ தான். எல்லாருக்குமே பயம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கதா செய்யும். ஆனால் அந்த பயத்தை தாண்டி நம்ம எப்போ செயல்படுவோம் அப்படின்னா அதோடைய அத்தியாவசிய தேவைப்படும் போது தான் நம்ம செயல்படுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு பிரச்சனை வராத வரைக்கும் நம்ம அடுத்து என்ன பண்ணணுன்றதை பற்றி யோசிக்க மாட்டோம். ஆனால் ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிச்சு வரலாம்னு யோசிக்கிறதுக்காகவே ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் பத்தொன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் பத்தொன்பதுல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முத்தமிழ் காவலர், தமிழ் மருத்துவத்தை காப்பாற்றிய நல்லவர், வணிகத்தின் மிகச்சிறந்த ஒரு நோக்கராக செயல்பட்ட நம்முடைய கியாபே விஸ்வநாதன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் பத்தொன்பதாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. நீதி தேவை தேவதையின் கையில் இருக்கக்கூடிய அந்த தராசை வணிகர்கள் கையில் ஏன் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள்தான் அந்த நடுநிலை தவறாமல் செயல்பட முடியும் என்று வணிகர்களை மிகச்சிறந்த ஒரு உலக அறிவாளிகளாக விளங்குகிறார்கள் என்றும் எடுத்துரைக்கிறார் கியாபே அவர்கள். கியாபே விஸ்வநாதன் அவர்கள் வணிக நோக்கம் மட்டுமல்லாமல் சொல்லிலும் செயலிலும் மூச்சிலும் தமிழை இயல், இசை, நாடகம் என்று அனைத்து பேச்சுக்களிலும் சிறந்தவராக விளங்கியவர்தான் நம்முடைய கியாபே அவர்கள். இவருடைய பிறந்த தினம் என்று சொல்லும்போது பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். இதில் என்ன ஒரு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால், இவர் பதினொன்றாம் தேதி பதினொன்றாவது மாதம் பதினோரு மணி பதினோரு நிமிடங்களில் பிறந்தார் கியாபே அவர்கள். தன் குடும்பத்தில் பதினாறு பிள்ளைகளில் இவர் பதினாறாவது பிள்ளையாக இவர் பிறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் அப்போது மருத்துவம் படிக்கும்போது மருத்துவம் படிக்கும்போது அந்த காலகட்டத்தில் சமஸ்கிருதம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை விதி இருந்தது. சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் மட்டுமே மருத்துவம் படிக்க முடியும் என்ற நிலை இருந்தது. அந்த நிலையை அப்போது நீதி கட்சியின் தலைவராக இருந்த அவர்களில் ஒருவராக இருந்த கியாபே அவர்கள் பனகல் அரசரிடம் முறையிட்டு அந்த விதியை வந்து மாற்றி அமைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, சாதி வேற்றுமைகளை கூட அவருடைய பேச்சுக்கள் மிகவும் நையாண்டித்தனமாக இருக்கும். சாதி வேற்றுமைகளில் பற்றி அவர் நையாண்டித்தனம் சொல்கிறார் பாருங்கள். தீண்டாமை, உண்ணாமை, சேராமை, தின்னாமை, எண்ணாமை அறியாமை என்ற பல ஆமைகள் இந்த சாதி என்ற சேற்றில் சிக்கி தவிக்கின்றன. உணராமை என்ற அந்த அறியாமை கிணற்றில் இருக்கக்கூடிய குட்டிகள் என்று அந்த நையாண்டித்தனமாக பேசக்கூடிய திறமை கியாபே அவர்களையே சாரும். கிட்டத்தட்ட இயல், இசை, நாடகம், அறிவியல், வரலாறு, பொருளாதாரம், வணிகம், சமத்துவம் அனைத்து தலைப்புகளிலும் உரையாற்றக்கூடிய மிகச்சிறந்த ஒரு தலைவர் என்று சொன்னால் அது கியாபே அவர்களை சாரும். நூற்றுக்கும் மேற்பட்ட இந்த தலைப்புகளில் பல இடங்களில் பல சொற்பொழிவுகளை ஆற்றியிருக்கிறார் கியாபே அவர்கள். தன் சொல்லிலும் செயலிலும் அனைத்திலும் மூச்சிலும் தமிழை கொண்ட கண் ஒன்றாக கொண்டு கலந்து, அது மட்டுமல்ல, இன்றைய இளைஞர்கள் தமிழை தவறாமல் கற்க வேண்டும், அவர்களுக்கு தமிழை கற்க வழிவகைகள் செய்ய வேண்டும் என்று போராடியவர்தான் முத்தமிழ் காவலர் அவர்கள். இவருடைய நினைவாகத்தான் திருச்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு கியாபே விஸ்வநாதம் என்று இவருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அதிலும் குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், ச தமிழ் மருத்துவத்தை காப்பாற்றிய மாபெரும் காவலருங்க நம்முடைய கியாபே அவர்கள். தமிழ் மருத்துவம் என்று சொல்லும்போது அவர் சொல்றார், உணவே மருந்து, மருந்தே உணவு என்று சொல்கிறார். செடி கொடிகள் முளைக்கும் போதே அதிலே அனைத்தும் இருக்கின்றன, அதிலே மருந்துகளும் இருக்கின்றன என்று சொன்னார். அனைத்து மிளகு, சீரகம், மஞ்சள், கடுகு என்று அனைத்திலும் மருத்துவ குணம் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி அதில் இருக்கக்கூடிய அந்த பாட்டி வைத்திய முறைகளை நாம் பின்பற்ற வேண்டும், அதை வீணடித்து விடக்கூடாது என்று அந்த சித்த மருத்துவத்திற்கு உயிர் கொடுத்து காப்பாற்றிய ஒரு காவலர் என்று சொன்னால் அது கியாபே விஸ்வநாதன் அவர்களையே சாரும். அது மட்டுமல்ல, இவர் பல நூறு புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக அவர் எழுதிய முப்பத்தாறு நூல்களில் இருபத்தி மூன்று நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. அந்த நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்களில் குறிப்பிடத்தக்க நூல்கள் என்று சொல்லும்போது ஐந்து செல்வங்களும் ஆறு செல்வங்களும், அதே மாதிரி திருக்குறள் தொடர்பான பல நூல்கள். அது மட்டுமல்ல, இவர் இந்த திருக்குறள் தொடர்பான எழுதிய நூல்களுக்காகவே இவர் வள்ளுவ வேல் என்று பாராட்டப்பட்டவர், அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். சித்த மருத்துவ சிகாமணி என்ற பட்டமும் நம்முடைய கியாபே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு வணிக நோக்கராகவும் ஒரு தமிழை இன்றைய இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் நம்முடைய அந்த ஆற்றலும் செயல்பாடும் இருக்க வேண்டும் என்று எடுத்துச் சொன்ன கியாபே அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் பத்தொன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த செக்மெண்ட்ஸ்ல எல்லாமே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.